இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலு ஆயிடுச்சு. இப்பயாவது அவங்க போடுறாங்களா போட இல்லைன்னா திருப்பி இதை என்ன செய்யணும்? அதுக்கு வந்து எஸ்பிக்கு நான் என்ன செய்வேன், மெயில் கொடுப்பேன். இது சம்பந்தமா நாலு நாளைக்கு முன்னாடி ஹோம் செக்ரட்டரி புதுசா இருக்காரு, திராஜ் குமார்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு நான் மெயில் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் காப்பி இருக்கா? கொடுங்க சீக்கிரம். அப்ப என்ன தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஒரு கேஸை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இவ்வளவு போராடுறதா இருந்தா, நீ உங்க மாதிரி ஆள் உங்க வீட்டுல திருட்டு போச்சுன்னா என்ன ஆகும் நிலைமை? நீங்க கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்க தொழில் தான் தொழிலுங்கிறீங்க. நல்ல நேரம் உங்க வீட்டுல திருடு நடக்கல. திருடு நடந்துச்சு, நீங்க சோழி உங்களுக்கு முடிஞ்சிச்சு. பிச்சை எடுக்கணும், எஃப்ஐஆர் போடுறது. இது அவருக்கு கொடுத்துருக்காரு.
என்ன வானம் இருக்கீங்க நீங்கள்? எஸ்பி
நாலு நாளைக்கு முன்னாடி ஆ திராஜ்குமாருக்கு கொடுத்துருக்கேன்.
கேட்டாங்க.
ஏன் இப்ப போறேன், இந்த மாதிரி ஒரு வருஷமா வழக்கு நடக்கல, வழக்கு போடல, நீங்க சம்பந்தப்பட்ட மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நம்ம இந்த அதர்மமான இல்ல, தர்மமான விஷயத்தையே நான் சொல்றேன். ரைட் சார், இவ்வளவு முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல.